இது நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நரகத்துல சில காட்சிகள் எல்லாம் நம்ம கொண்டாந்து நிப்பாட்டுறோம். நரகத்தில் எப்படி காட்டுறான்னா, நம்ம உலகத்துல வாழும்போது இவரெல்லாம் நல்லவன், இவரெல்லாம் மகானு, இவரெல்லாம் ஒரு வள்ளலு, இவரெல்லாம் பெரிய ஆலிம்சா அறிவாளி என்று பேசிக் கொண்டிருப்போம்ல. சொர்க்கத்துல சில பேர் போயிருவாங்க, சில பேர் நரகத்துல போன உடனே அப்ப கேட்டுக்கிடுவாங்களாம், மாலனா லானரா ரிஜாலன் குன்னா நவுத்துஹும் மினல் அஸ்ரார். நரகத்துல கிடக்கிறவன் பேசிக்கிடுவானா, நம்ம சில ஆட்களை கெட்டவன் நினைச்சு ஒதுக்கி வச்சிருந்தோமே, மண்டை மண்டை கணம் பிடிச்சி அலைஞ்சோமே, அவங்க எல்லாம் ஒன்னும் காணாம, அவன் சொர்க்கத்துக்கு போயிட்டான். உலகத்துல வாழும் பொழுது யாரை இழிந்தவன் நீங்க நினைச்சீங்களோ, யாரை கெட்டவன் நினைச்சீங்களோ, இவனுக்கெல்லாம் அல்லாஹ் வந்து அருள் செய்ய மாட்டான்னு நினைத்தீர்களோ, அவங்கெல்லாம் வந்து சொர்க்கத்துக்கு போயிருப்பாங்க. ஓ, நரகத்துல இருந்து அவங்க நம்மளால காணாமங்கிறாங்க. யாரு? அவங்களை கெட்டவன் நம்ம ஒதுக்கி வச்சிருந்தோமே, வழிகேடுன்னு ஒதுக்கி வச்சிருந்தோமே, இவன்லாம் தேற மாட்டான்னு நினைச்சோமே, அவர்களை எல்லாம் எங்க நரக நம்மோடு காணவில்லையே, எங்க போயிட்டாங்க? அல்ல நமக்கு பார்வை மங்கி விட்டதா அல்லது வேற ஏதாவது நடந்து விட்டதா என்று அங்க உட்கார்ந்து தேடுவாங்களாம். யாரு? பெருமை அடிச்சவன். பெருமை அடிச்சவன் நரகத்தில் உட்கார்ந்துகிட்டு யார் மீது பெருமை அடித்தானோ அவன் இங்க வந்திருக்கானான்னு தேடுவான் என்று நாளைக்கு நடக்கிற இந்த விசாரணை காட்சிகளை கண் முன்னாடி கொண்டு வந்து அதில் நிறுத்துகிறான். இது 7வது அத்தியாயத்துல 49 வசனம், 38வது அத்தியாயத்துல 64வது வசனம், 7வது அத்தியாயத்துல 49 வசனம். இதுல எல்லாம் இந்த பெருமை அடித்தவர்கள் எப்படியெல்லாம் மறுமையில மாட்டிக்கொள்வார் என்று சொல்லி காட்டுகிறான்.